மாதங்கி தேவி சைவ சமயத்தில் ஒரு முக்கிய தேவியாக போற்றப்படுகிறாள். இவர் சரஸ்வதியின் வடிவமாக கருதப்படுகிறார். மேலும் பேச்சு, இசை, அறிவு மற்றும் கலைகளுக்கு அதிபதியாக விளங்குகிறாள். மாதங்கி தேவியை வெள்ளிக்கிழமை தோறும் வழிபடுவது சிறப்பு. மேலும் மூலமந்திரத்தை ஜபிப்பதும் அவல் பாயசம் நிவேதனம் செய்து குழந்தைகளுக்கு வழங்குவதும் நன்மை பயக்கும். மாதங்கி தேவியை வழிபடுவதன் மூலம் ஞானம் பெறுதல், பேச்சு திறன் மேம்படுதல், செல்வம் பெறுதல், மன அமைதி, சகல கலைகளிலும் தேர்ச்சி, இத்தனை பலன்கள் கிடைக்கின்றன. அவளின் ஸ்லோகமானது: கனஷ்யாமளாங்கி ஸ்திதாம் ரத்னபீடே சுகஸ்யோதிதம் ஸ்ருண்வதீம் ரக்தவஸ்திராம் சுராபானமத்தாம் சரோஜஸ்திதாங்கிரிம் பஜே வல்லகீம் வாதயந்தீம் மதங்கீம். இந்த ஸ்லோகத்தை தினமும் குளித்து சுத்தமானதுக்கப்புறம் ஒரு 11 தடவை சொல்லி வரவும். குழந்தைகள், எஸ்பெஷலி படிக்கிற வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஸ்லோகத்தை சொல்லுவது ரொம்பவும் விசேஷம்.